அஸ்வின் அண்ணா யூடியூபர், அவருமே சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு, ஏதாச்சும் ஒண்ணு பேசிடுறாரு. அவர் சமூக வலைதளங்கள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பத்தி எரிய ஆரம்பிச்சிருது அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கே ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வேற விட்டுருந்தாங்க, அதுக்கு கிளாரிபிகேஷன் வீடியோ வேற வந்து அஸ்வின் அண்ணா போட்டிருந்தாரு. சஞ்சு சாம்சன் சிஎஸ்கேக்கு வந்து தேவையா, வர வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அவர் முதல்ல சிஎஸ்கே வேணுமா, அதை பத்தி நம்ம ஃபுல்லாவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். அது மட்டும் இல்லாம ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ஹைப்பை தட்டி விட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம அஸ்வின் விஷயத்துக்கே வந்துரும். அதாவது வந்து டெவல் பிரேவிஸை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது அவர் என்ன சொல்ல வந்திருந்தாரு அப்படின்னா, அவரோட ஃபுல் வீடியோ நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம கிளாரிட்டி வீடியோ ஒன்று கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரீப்ளேஸ்மெண்டா வந்து டெவல் பிரேவிஸ் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா எனக்கு இன்னொரு ஒரு டவுட்டுமே இருக்கு. ஃபர்ஸ்ட் அவர் பேசின வீடியோல வந்து பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு ஜெலஸ் வன்மம் அந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே டீம் 10 அவர் ஆல்ரெடி விலக போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்துருச்சு. இந்த சீசன் அவர் அன்சோல்டு ஆயிருவாரு அப்படின்ற மாதிரியுமே பேசப்படுது. அதனால ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி பேசுன மாதிரி இருந்துச்சு. ஒரு மனதுக்குள்ள ஏதோ வன்மம் இருக்குமா, இவன் போட்டு இப்படி பொழக்கிறானே அப்படின்ற மாதிரி, நமக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்கலாம். மேபி என்ன நினைச்சு பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எதனால சிஎஸ்கே வந்து இந்த டாக்ஸி ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு அவர் அடிக்கிறாங்க அப்படின்னா, அவர் ஆர்சிபியை பத்தி வந்து அந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போது ஒரு விஷயம் பேசினாரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு விட்டு கொடுத்து ஒரு விஷயம் பேசினாரு. அப்பையில இருந்து போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவுலையும் வந்து அங்கங்க வந்து யூடியூப்ல வந்து லைவ் வரும்போது பீடாவோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. அதுவுமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசு பொருளாச்சு. அதுல இருந்தே ஒரு சில சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு வந்து அவர் சுத்தமா பிடிக்கிறதுல, அவர் மரண ஃபார்ம்ல இருந்து மரண விக்கெட் எடுத்து பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து அவர் என்ன பேசினாலும் வந்து யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. அவர் ஃபார்மும் அந்த அளவு கிடையாது. இன்டர்நேஷனல்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. டெஸ்ட்ல எல்லாம் வேற லெவல் பாத்தீங்கன்னா ஒரு கோட்டா இருந்தாரு. அப்படி இருந்துமே பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அவருக்கு சரியா அமையாதனால பாத்தீங்கன்னா பல மேட்சுக்குள்ள வந்து வெளியில உட்கார வச்சாங்க. அதனால வந்து நிறைய வார்த்தைகளும் வந்து வெளியில விட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு பொழக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப டெவல் பிரேவிஸை பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து அதாவது சிஎஸ்கே வந்து ரீப்ளேஸ்மெண்டா பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து சைன் பண்ணாங்க. அவங்க ஏஜென்ட்டை பேசும்போது பல டீம் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து நெகோசியேட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே வந்து எக்ஸ்ட்ரா மணி கொடுத்து வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. 75 லட்சம் தான் பாத்தீங்கன்னா அவரோட பேஸ் பிரைஸ் அன்சோல்டு ஆயிருந்தாரு வந்து பாத்தீங்கன்னா மெகா ஏலத்துல. அதனால குர்ஜப்னி சிங்க் வந்து இன்ஜுரி ஆனனால அவர் ரீப்ளேஸ்மெண்டா எடுத்தாங்க. 75 லட்சம் அவர் பேஸ் பிரைஸ். குர்ஜப்னி சிங்கோட அப்படியே வந்து அமௌண்ட் வந்து இவர் கொடுத்து வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஎஸ்கேவும் பாத்தீங்கன்னா கிளாரிட்டியா வந்து அதையும் தான் சொல்லியிருந்தாங்க. அவருமே அதை தான் சொல்ல வந்திருந்தாரு. இப்ப கிளாரிட்டி வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா அதையும் தான் சொல்ல வராரு. அது மட்டும் இல்லாம டெவல் பிரேவிஸ் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்துமே பேசியிருக்காரு. என்ன போல பொழக்கிறான்னு சொல்லி நம்ம டெய்லியுமே வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கோம். அவரோட ஆட்டங்களை வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். சவுத் ஆப்பிரிக்காக பாத்தீங்கன்னா 50, 100 போட்டு பொழந்துகிட்டு இருக்காரு. நிறைய டீம்ஸ் பாத்தீங்கன்னா அவர் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐயோ இவனை போய் விட்டுட்டேன் மேடம் அப்படின்ற மாதிரி. மற்ற இப்போ ஆர்சிபி தான் அவர்கிட்ட வந்து பேசப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஆள் கிடைச்சிருச்சு, சரி இவனை எடுப்போமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க டெவால்ட் பிரேவிஸ் பேசும்போது என்னை டீம்ல எடுத்துப்பீங்களா, ஸ்ட்ரெயிட்டா பிளேயிங் லெவலில் நான் ஆடுவேனா இல்லை வந்து வெளியில உட்கார வைப்பீங்களான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது, வெளியில கூட உட்கார வைப்போம் அப்படின்னு மாதிரி சொன்னனாலதான் பாத்தீங்கன்னா அவர் வரலன்ட்டாரு. சிஎஸ்கேட்ட பேசும்போது நான் பிளேயிங் லெவன்ல இருப்பானா அப்படின்ற மாதிரி கேட்டது. ஆல்ரெடி நாங்கள் 6 மேட்ச் தோத்துருக்கோம், நீ வந்து எதுவும் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஸ்ட்ரெயிட்டா பிளேயிங் லெவனே வந்துடலாம் அப்படின்னு சொன்னால ஸ்ட்ரெயிட்டாவே ஒரு சிஎஸ்கே டீமுக்கு வந்து வந்துட்டாரு. வேற லெவல் பிக் அப்படின்னே சொல்லலாம், வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் சீசன் வந்து டெவல் பிரவிஸோட ஐபிஎல் சீசனா அமையறதுக்கான வாய்ப்புகள் கூட அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து அஸ்வின் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கனால சிஎஸ்கேவும் ஒரு கிளாரிட்டி வீடியோவும் வந்து சிஎஸ்கேவும் பாத்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்திருந்தாங்க. சமூக வலைதளம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அஸ்வின் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் கொஞ்சம் வேற மாதிரி கரெக்டா சொல்லியிருக்கலாம், கரெக்டா அவர் சொல்ற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சொல்லியிருக்கலாம். ஒரு சிஎஸ்கே அணியில இருக்காரு, அது மட்டும் இல்லாம ஒரு பேஸ் பிரைஸ்க்கு எடுத்தா என்ன, 2.5 கோடிக்கு எடுத்தா என்ன, அவரை பத்தி தேவையில்லாம அவரை இழுக்கவே வேணாங்கிற. ஏன்னா இந்த சீசனோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு, அதுல வந்து டெவல் பிரவிஸை தூக்கியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது இவர் டெவல் பிரவிஸ் டெவல் பிரவிஸ்ன்னு சொல்லிட்டு அவரை பத்தியே சுத்தி வந்துட்டு இருக்கனாலதான் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வன்மம் தலைவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சரியா அமையல. நெக்ஸ்ட் சீசன் வந்து அவர் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏதாச்சும் ஒரு டீம் எடுத்தா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் அன்சோல்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு சஞ்சு சாம்சன் விஷயத்துக்கு வரும். இது இன்னைக்கு நேற்று கிடையாது, பல வருடங்களா பேசிட்டு இருக்க மாதிரி வந்து நம்ம வீடியோல பல டைம் சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் சைனு எல்லாம் சொல்லிட்டு சிஎஸ்கே சைடும் பாத்தீங்கன்னா சஞ்சு வந்து வேணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. சஞ்சுமே பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வர்றதுக்காக விருப்பப்பட்டாரு. நடுவுல என்ன குட்டையை கிளப்புனாங்க அப்படின்னா இதோட ஃபுல் ரைட்ஸ் ஃபுல் குடிமி வந்து யார் கையில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்ஆர் கையில தான் இருக்கு. அவங்களோட டிசிஷன் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப என் டீம் வந்து வலுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். அதுதான் வந்து ஆர்ஆர்னு நினைக்கிறாங்க. நீ வெளியில போறியா போய்க்கோ, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்க டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து பல டீம்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவர் இருந்த டீமான கேகேஆர்கே போறாரு அப்படின்ற மாதிரிதான் சொல்லப்படுது. ரமன்தீப் சிங்கா இருக்கட்டும், நம்ம ரிங்கு சிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில பிளேயருக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து டாப் ஆர்டர் ஓகேவா இருக்கு, செட்டில்டா இருக்கு, மிடில் ஆர்டர் ரைட்டா சொதப்புது, ஹிட்டரா வந்து கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. சிவம் துபே வந்து அங்கேயும் ஒரு சிவம் துபே இருக்காரு ஆர்ஆர்ல, அவரும் நல்லா பண்ணவே இல்லை. துருவ் ஜூரல்னு பாத்தீங்கன்னா அந்த அளவு பண்றது இல்லாதனால பாத்தீங்கன்னா அவங்களால ஹிட்டரா வந்து பாத்தீங்கன்னா யாருமே இல்லாதனால ஒரு ரிங்கு சிங்கோ ஒரு யாராச்சும் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கே ஒரு பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சிஎஸ்கே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இவங்கெல்லாம் தர மாட்டாங்க, கேஷ் டீலா வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு தர வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னைய பொறுத்த வரைக்கும் சஞ்சு தேவையா சிஎஸ்கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் அப்படின்னா, தேவையே வேணாங்கிறேன். எதுக்குங்க தேவை? நீங்க ஓப்பனிங்ல இப்ப ருத்ராஜ் திரும்பி வந்துட்டாரு, அவர் ஒன் டவுனே இறக்கிட்டு போட்டோம், பிரச்சனையே கிடையாது. ஓப்பனிங்ல இருந்து ஆயுஷ் மாத்திரை உர்விலையும் கூட இறக்கி விடுங்க, இல்ல ஆக்ஷன்ல ஜானி பேர்ஸ்டோ கூட தூக்குங்க. ஏன்னா ஜானி பேர்ஸ்டோ 10 கோடி போவாரா, 25 கோடி போவாரா, அதிகபட்சம் 7-8 கோடிக்கு மேல அவர் போகவே மாட்டாரு. ஒரு செட்டில்டு பேட்ஸ்மேனு லாஸ்ட் இயர் பார்த்தோம், செம்மையா பாத்தீங்கன்னா அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு மும்பைக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்து. அது மட்டும் இல்லாம டெவல் பிரவிஸா ஜானி பேர்ஸ்டோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் கூட இருந்துச்சு. சரி கடைசி டயத்துல நம்ம டெவல் பிரவிஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளம்பிங் தான் ஐடியா கொடுத்தது. அப்படி இருக்கும்போது நீங்க ஜானி பேர்ஸ்டோ ஆக்ஷனுக்கு வந்தாரு அப்படின்னா அவரை நீங்க எடுக்கலாம். எடுத்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் அவரை தூக்கி போடலாம். அஸ்வின் அவர்கள் சொல்றாரு, நம்மளே வந்து பல வீடியோக்களை சொல்லியிருந்தோம், சிஎஸ்கே பொறுத்தவரை பாத்தீங்கன்னா 30 கோடிக்கு மேல கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஜானி பெஸ்ட்டுக்கு 30 கோடி கையில வச்சுக்கிட்டு 10 கோடி வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறேன். 8 கோடி டு 10 கோடி வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணி ஜானி பேர்ஸ்டோ உள்ள தூக்கி போடுங்க. தூக்கி போட்டீங்க அப்படின்னா ஒரு வந்து இப்ப நட்ராஜன், சாமி, இப்ப இங்கிட்டு தீபக் சஹாரு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில விடுறதுக்காக வந்து ஒவ்வொரு டீம் வந்து அடி போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில கண்டிப்பா விடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள ஒரு ஆளை வந்து மற்ற டீம் எடுக்கிறதுக்குள்ள நீங்க 12 கோடி கூட போட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்துடலாம். ஃபாஸ்ட் பவுலரும் கிளிக்கு, ஓப்பனிங் பாத்தீங்கன்னா கிளிக் ஆயிருச்சு. கேமரூன் கிரீன் வந்து ஒரு 12 கோடி 15 கோடி கிடைச்சிட்டாரு அப்படின்னா, நான் சொல்றது வந்து ஒரு 7 கோடி கிட்ட வந்து ஜானி பேர்ஸ்டோ, ஒரு 7 கோடி கிட்ட பாத்தீங்கன்னா இவர் கிடைச்சிடுறாரு, ஒரு தீபக் சகாரோ நட்ராஜனா கிடைச்சிட்டாரு. கேமரூன் கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு 15 கோடி கிட்ட சிஎஸ்கே கிடைச்சிட்டாரு. டீமை பாருங்க எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்ல வந்து ஜானி பேர்ஸ்டோ, ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேலு, டெவால்ட் பிரேவிஸ், சிவம் துபே, ருத்ராஜ். டீம் பார்க்கும் போதே நான் சொல்லவே தேவையில்ல, கேமரூன் கிரீனே உள்ள தூக்கி போடுவோம். போட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், நாம தான்ல அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல இருக்கும். அப்புறம் பத்திரானா ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலீல் நூர் இருக்காரு, நம்ம அன்சுல் கம்போஜ் இருக்காரு, நடராஜனா அவங்களோட கூட்டணி போட்டு பாத்தீங்கன்னா சிஎஸ்கே பாத்தீங்கன்னா 6வது கப்பு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாவே இறங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு டீமாவே இருக்கும். நீங்க சஞ்சு போயிட்டு 18 கோடிக்கோ 15 கோடிக்கோ எடுக்கிறதுக்கு வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒரு ஓகே தான் இருந்தாலும் ஒரு MS தோனிக்கு அப்புறமேட்டு ஒரு விக்கெட் கீப்பர், ஒரு பிராண்டட் வேல்யூ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலாம். இருந்தாலுமே அடுத்த சீசனுக்கு நீங்க பாருங்க, பார்க்கும்போது அவர் வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போது வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.